தானோஸ் போன்று trump போட்ட சொடக்கு இரத்த களரியாக மாறிய இந்திய பங்கு சந்தை எல்லாமே போச்சு என்றும் சொல்லப்படுகிறது. மும்பை பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு மார்க்கெட் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த 6 மாதங்களில் 10 மற்றும் 1000 புள்ளிகள் sensex வர்த்தகத்தில் சரிந்துள்ளது. 81,000 புள்ளிகளிலிருந்து 72,000 புள்ளிகளுக்கு sensex சரிந்துள்ளது. தொடர்ந்து sensex சரிவது இந்திய மார்க்கெட்டில் பெரிய அளவில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்வரும் காரணங்கள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். முதலாவதாக, இந்திய மார்க்கெட்டில் இருக்கும் பல நிறுவனங்கள் கூடுதலாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இவை இப்போது உண்மையான மதிப்பை நோக்கி சரிய தொடங்கியுள்ளன. வரும் நாட்களில் இவை மேலும் சரிய வாய்ப்புகளும் உள்ளன. அமெரிக்க அதிபர் donald trump வரி விதிப்பு காரணமாக இந்தியாவில் பொருட்களுடைய விலை தற்காலிகமாக உயரும் வாய்ப்புகளும் உள்ளன. பணவீக்கம் தொடர்ந்து அதிகரிக்கும், பணத்தின் மதிப்பு தொடர்ந்து குறையும். அமெரிக்கா பொருட்கள் மீதான வரியை india குறைக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவின் வரி விதிப்பை விமர்சனம் செய்த நிலையில் போர்பன் விஸ்கி மீதான வரியை india 150% 100% குறைத்துள்ளது. இந்த வரி குறைப்பு சன்டாய்ஸ், ஜிம் பீம் போன்ற பிரபல அமெரிக்க பிராண்டுகளுடைய இறக்குமதிக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பொருட்களுக்கு குறிப்பாக மதுபான துறையில் இந்தியாவினுடைய நியாயமற்ற வரிகளை அமெரிக்க அதிபர் donald trump விமர்சித்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவிற்கு கூடுதல் சுமையும் ஏற்படுத்தும். நான்காவதாக, முக்கியமான இந்திய மார்க்கெட்டில் இருந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் வெளியேற தொடங்கியுள்ளன. இந்திய மார்க்கெட்டில் இருக்கும் பல நிறுவனங்கள் கூடுதலாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இவை இப்போது உண்மையான மதிப்பை நோக்கி சரிய தொடங்கியுள்ளனர். இதனால் இந்திய மார்க்கெட்டில் இருந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். ஐந்தாவதாக, நாம் அமெரிக்காவுக்கு மென்பொருட்கள் சர்வீஸ்களை ஏற்றுமதி செய்கிறோம். சீனாவில் இருந்து சரக்கு பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். இப்போது அமெரிக்காவினுடைய வரி விதிப்பால் இப்போது india இருதரப்பு வர்த்தகத்தை சமப்படுத்தி அமெரிக்காவிலிருந்து அதிக ஐபோன்கள், ஜிபியூக்கள் மற்றும் எஸ்பிஜி மற்றும் அணுமின் நிலைய சேவைகள், போர் விமானங்கள், விஸ்கி போன்றவற்றை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். இது பணவீக்கத்தை மேலும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.